ஆதியாகம புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 15வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகால்களை நசுக்குவாய் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே இந்த வசனம் கூறப்படுகிறது, ஏதேனில் வைத்து பாவம் செய்த அந்த ஆதாமும் ஏவாளையும் சாத்தானையும் கர்த்தர் அதற்கான சிக்ஷைகளை கொடுக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், ஆள் ஒன்று வரும், அந்த நாட்களிலே இந்த ஸ்திரீயிலிருந்து பிறக்கிற ஒரு மகன், ஒரு குமாரன் பிறப்பன், அவன் என்ன செய்றான், உன்னுடைய தலையை நசுக்குவார், நீ அவனுடைய குதிகாலை நசுக்குவாய் என்று சொல்லுகிறார். அப்போ அங்கே காணப்படுகிறது சாத்தானுடைய தலையை தகர்க்கும் என்று சொல்லும் பொழுது என்று சொல்லுகிறோம் சொன்னாலே, அவர் சாத்தானுடைய சகல தந்திரங்களையும் சகல பிரவர்த்திகளையும் இயேசு தகர்த்து போடுவார் என்று தான் காணப்படுகிறது. அப்போ ஸ்திரீயில் நின்று பிறக்கிறவர் என்று சொல்லும் பொழுது கன்னிகையில் நின்று பிறந்த இயேசு கிறிஸ்துவை தான் அங்கே கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நமக்கு தெரியும், ஒரு கன்னிகையிலிருந்து பிறந்தார், ஒரு ஸ்திரீயிலிருந்து பிறந்தார், ஒரு புருஷனுடைய சித்தம் இல்லாமல் இந்த உலகத்திலே ஒரு ஸ்திரீயின் வயிற்றிலே பிறந்து வந்தவர் தான் இயேசு. அவர் தன்னுடைய சிலுவை மரணத்திலே தன்னுடைய சகல இரத்தத்தையும் இந்த உலகத்திற்காக, உலகத்தின் பாவத்திற்காக ஊற்றி கொடுத்த போது சாத்தானுடைய சகல தந்திரங்களும் முறியடிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால், பாவமில்லாத ஒரு இரத்தம் சிந்தப்படும் பொழுதுதான் மனுஷன் பாவத்தில் நின்று ரட்சப்படுகிறான். அப்போ மனுஷன் ஒரு பிள்ளைகளை எல்லாம் பலி கொடுக்கிறார்கள், அதையெல்லாம் வந்துட்டு பாவமுள்ள இரத்தம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நமக்காக பாவமில்லாத இரத்தமாக பலியானார். அதனால் ஒரு பலி தேவனுக்கிடத்தில் போவதற்கு ஒரு பலி தேவையில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி சிலுவையிலே சாத்தான் தனக்கு கிடைக்காத பரலோக பாக்கியம் மனுஷனுக்கு ஒருபோதும் கிடைக்கக்கூடாது என்று சொல்லி தான் பாவம் செய்ய வச்சான். ஆனால் அவனுடைய அந்த கிரியைகளை, அந்த தந்திரங்களை எல்லாம் தகர்த்து கொண்டு இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்து என்ன செய்தார், பரலோகத்துக்கு போனார். ஆனால் அப்போ அவரை முறிவேற்றார் இல்லை, குதிகாலை தகர்க்கும் என்று சொல்வார். அவருடைய உடம்பெல்லாம் அடித்து நொறுக்கி முறிவேற்கப்பட்டது. ஆனால் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி அந்த முறிவேற்றதும் நமக்கு அது பாக்கியமாகத்தான் தீர்ந்தது. ஏன்னு சொன்னால் அவருடைய முறிவுகளால் நம்முடைய வியாதிகள் மாற்றப்படுகிறது, நாம் குணமாக்கப்படுகிறோம். அவரை விசுவசிக்கும் போது, அவருடைய வசனத்தை விசுவசிக்கும் போது, அவர் நமக்காக வந்தார் என்பதை விசுவசிக்கும் போது தான் அந்த அற்புதங்கள் நமக்கு நடக்கிறது. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகிறது வெறும் ஒரு ஆகோஷம் அல்ல. மதுபானங்களுக்கு அடிமையாக, வேசித்தனங்களுக்கு அடிமையாக, பலவிதமான பாவங்களுக்கு அடிமையாக இருக்கிற நாம் அவைகளை விட்டுட்டு இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்தார். அந்த இயேசு சொன்ன வழியிலே நமக்கு நடக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்றுள்ள அந்த ஒரு ஏக சிந்தையோட கூட ஆண்டவருடைய வசனத்தை கீழ்ப்படிந்து இந்த உலகத்திலே பிறந்த இயேசு நம்முடைய இருதயத்திலே பிறக்க நமக்கு இருதயத்தை திறந்து கொடுப்போம், ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான மகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. இந்த உலகத்திலே ஆண்டவரே மனுஷனாய் ஆண்டவரே நாங்கள் பிறந்திருக்கும் போது கர்த்தாவே உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர நீர் எங்களுக்கு வழிகளை ஆண்டவரே நீர் திறந்து தந்திருக்கும் போது இந்த வழியிலே யாத்திரை உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர எங்களை ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.